எபேசியர் 3:20, நாம் வேண்டிக் கொள்வதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராயிருக்கிறார். நமக்குள்ளே இருக்கிற ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை எப்படி தெரியுமா? மிகவும் அதிகமாய் செய்ய வல்லவர். நாம் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும், நாம் ஜெபத்துல சில காரியங்களை தேவனிடத்துல கேட்போம், வேண்டிக் கொள்வோம். ஆனா நமக்குள்ளே கிரியை செய்கிற ஆவியானவர் மிகவும் அதிகமாய் செய்வாரா. சிறியவர்களாகிய நாம் சின்ன சின்ன காரியங்களை கேட்போம். ஆனா பெரிய தேவன் அவன் நமக்கு பெரிய காரியங்களை செய்ய அவர் வல்லமுடைய தேவனாய் இருக்கிறார். உதாரணத்துக்கு நீங்க ஆதியாகமம் 48:11 பார்த்தீங்கன்னா, யாக்கோபு யோசேப்பு உயிரோடு இருக்கிறான்னு சொல்லி பார்க்க வருவார். எதிர்கொண்டு வரும்பொழுது அவர் சொல்லுவாரு, நான் உன்னை பார்ப்பேன் என்று, உன்னுடைய முகத்தை பார்ப்பேன் என்று நினைக்கவில்லை, ஆனாலும் உன் சந்ததிகளையும் காண தேவன் எனக்கு தயவு செய்தார். இதுதாங்க ஆண்டவர் நினைப்பதற்கு வேண்டுவதற்கு அதிகமாய் கிரியை செய்கிறவர் என்று. நாம சின்ன சின்ன காரியங்களை கேட்போம், ஆனா ஆண்டவர் செய்கிறது கற்பனைக்கு எட்டாது. ஹல்லேலூயா. நம்மளால புரிந்து கொள்ளவே முடியாது, நினைச்சு பார்க்கவே முடியாது. அப்படிப்பட்ட பெரிய காரியங்களை மிகவும் அதிகமாய் செய்ய வல்லவர் நமக்குள்ளே வாசமாய் இருக்கிறார். ஹல்லேலூயா.